எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய குறிப்புகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலும் உங்களுக்கு சிறந்த பயனினை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக குறிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் அட்டகர்மங்களில் வசியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். அட்டகர்மங்களில் முதல் வேலையாக வருவது வசியம். வசியத்தில் நிறைய வகைகள் இருக்குது. ராஜவசியம், ஜனவசியம், மிருக விஷயம், தேவதை விஷயம், மனித விஷயம் அப்படின்னுட்டு நிறைய வசியங்கள் இருக்குது. அதில் இந்த மனித வசியத்தில் ஆண்கள் பெண்கள் என அனைவரையும் உங்களால் வசீகரிக்க முடியும். வசியத்தில் மை மூலமாகவும் மூலிகைகள் மூலமாகவும் மருந்துகளை தயார் செய்து அதை பயன்படுத்துவதின் மூலமாகவும் ஒருவரை வசீகரணம் செய்ய முடியும். ஆனால் அந்த மாதிரியான கேடுகளை விளைவிக்கக்கூடிய வசிய முறைகளை ஒருபோதும் நம்மளுடைய சேனலில் நாங்கள் சொல்ல மாட்டோம். இறை சிந்தனையோடு மனசக்தியை பயன்படுத்தி உண்மையான அன்பிற்கும் உண்மையான பாசத்திற்கும் இயங்குபவர்களுக்கு அவர்கள் விரும்புபவர்களை அவர்கள் வசியம் செய்யக்கூடிய வித்தையை தான் நான் சொல்கிறேன். ஒரு காலமும் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எதையும் தீயதற்கு உபயோகப்படவே படாது. ஸோ நீங்கள் பயந்துக்கவும் வேண்டாம், குழப்பிக்கவும் வேண்டாம். இந்த வசியத்தில் நிறைய வகைகள் இருக்குது. பொதுவாக வசியத்தை மருந்துகள் மூலமாக, அதேமாதிரி மூலிகைகள் மூலமாக, சில எந்திரங்கள் மூலமாக பயன்படுத்துவாங்க. அதுக்கு மோகினி மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பயன்படும். மோகினி மந்திரம், அதாவது ஒரு சின்ன ஒரு வசிய முறையை சொல்கிறேன், நான் விளக்கமாக சொல்லலை. ஏன்னா இது வந்து பெண்களை வசியம் செய்வதற்கு இந்த முறையானது அந்த காலத்தில் பயன்பட்டது. விரும்பிய பெண்ணை வசியம் செய்வதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆண் வந்து ஒரு அஞ்சு கிராம்பை எடுத்துட்டு உடலில் வேர்வை அதிகமாக சுரக்கிற இடத்துல வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கிராம்பை எடுத்துட்டு எங்களோட கையில் வச்சு மோகினி மந்திரத்தை ஒரு முப்பத்தாறு தாட்டி சொல்லி அந்த கிராம்பை அரைச்சி அந்த பெண்ணுக்கு உணவில் அந்த கிராம்பை அரைச்சி கொடுப்பாங்க. பால்லையோ அல்லது மாமிசத்துலையோ கலந்து கொடுத்தாங்கன்னா அந்த பெண்ணாகப்பட்டவள் அந்த ஆணுக்கு கடைசி வரை வசியமாவாள் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் அந்த மோகினி மந்திரம் தெரியணும், அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். அந்த வசியம் ஒர்க் ஆகும்னா அந்த பெண்ணுக்கு ஜாதக கட்டத்திலே அந்த கெடுகாலம் அப்படிங்கிற விஷயம் நடக்கணும். அதே மாதிரி ஜாதகத்தில் இந்த படுபச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த படுபச்சி காலத்துல தான் இதை வந்து அந்த பெண்ணுக்கு செய்ய முடியும். எல்லா நேரங்களிலும் செய்ய முடியாது. இத்தனையும் நோட் பண்ணிட்டு தான் செய்ய முடியும். சும்மா நான் வசியம் வைக்கிறேன், சும்மா மை வைக்கிறேன், சும்மா மருந்து வைக்கிறேன் அப்படின்னா யாரையும் அதை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இந்த அளவுக்கு நுட்பமாக ஒரு பெண்ணையோ ஆணையோ வசீகரிக்கிற முறைகள் தெரிந்தவர்கள் இந்த காலத்துல ரொம்ப குறைவு. முறையா மாந்திரீகத்தை பயின்று அதன் மூலமாக பயனடைந்த குருமார்கள் மட்டுமே இதை செய்ய முடியுமே தவிர எல்லாரும் செஞ்சிட முடியாது. ஸோ நாம இந்த வீடியோவில் சொல்லப்படுவது எல்லாரும் செய்யக்கூடிய நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்துகிற சின்ன வசிய முறை. இதுவும் கிராம்பு வசியம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு என்பது ஒரு வசிய மூலிகை. அதாவது பண வசீகர மூலிகை, குபேர வசீகர மூலிகை, செல்வங்களை ஈர்த்து கொடுக்கும் மூலிகையாக இந்த கிராம்பு சொல்லப்படுகிறது. பொதுவாக தேவதைகளுடைய மந்திரத்தை சொல்லும்போது, தெய்வங்களினுடைய மந்திரத்தை உச்சாரணம் செய்யும்போது ஒரு ரெண்டு கிராம்பை எடுத்து வாயில வச்சு அடக்கிட்டு சொல்லுவோம் மந்திரத்தையும். இப்படி கிராம்பை வாயில வச்சு அடக்கிட்டு தெய்வங்களினுடைய மந்திரத்தை நாம சொல்லும் பொழுது அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறத விட அது உண்மை. விரும்பிய தெய்வங்கள் விரியும் விரும்பியபடி உங்களுக்கு வசியமாக ஒரு நான் ரெண்டே ரெண்டு கிராம்பை வாயில வச்சுட்டு அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொன்னோம்னா அந்த தெய்வம் வசியமாகும். நீங்கள் அதே மாதிரி கிராம்பை வாயில வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தெய்வங்களினுடைய பிரார்த்தனை வழிபாடுகள் செய்யும் பொழுது, வேண்டுதல்களை வைக்கும்போது அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும். ஏன்னா கிராம்புக்கு ஆக்ருஷ்ண சக்தி இருக்கிறது. கிராம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வசிய சக்தி இருக்குது. ஸோ இது பணவசியத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மனித வசியத்துக்கும் பயன்படுது. விரும்பிய ஆணையோ பெண்ணையோ வசீகரணம் செய்வதற்கும் இந்த கிராம்பு வசியத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். நாலு கிராம்பு எடுத்துக்கணும், உங்களுடைய கையில் வச்சுக்கணும். நல்லா, அதாவது நாலு கிராம்பு, வலது கையில் ரெண்டு கிராம்பு, இடது கையில் ரெண்டு கிராம்பு வச்சு கையை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும், மூடிக்கணும். நீங்கள் சப்பனங்கால் போட்டு உக்காந்திக்கலாம். தரையில் ஒரு துணியை விரிச்சோ அல்லது பலகைக்கு மீதோ கிழக்கு பார்த்தபடி அமர்ந்துக்கணும். சிகப்பு நிற உடை அணிஞ்சிக்கோங்க. இதுக்கான காரணத்தை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஏன் வந்து சிகப்பு நிற வஸ்திரம் உடுத்தணும்னு. சிகப்புங்கிறது வசிய நிறம், கிழக்குங்கிறது வசிய திசை.
அதனால தான் இந்த ரெண்டையுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்கிறது. இப்படி நம்ம கிராம்பை வச்சுட்டு அரை மணி நேரம் நீங்கள் எந்த நபரை வசியம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து வசீகரணம் ஆகணும், உங்ககிட்ட இணக்கமாக பேசணும், பழகணும் அப்படின்னுட்டு நீங்கள் நீங்கள் வந்து வேண்டுதலை வைக்கணும். அரை மணி நேரம். அதாவது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த கிராம்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டு அந்த பிரார்த்தனையை செய்யும்போது விரும்பிய நபர்கள் யாராக இருப்பினும் அவர்களை வசீகரிக்கிற அந்த சக்தி அந்த கிராம்புக்கு வந்துடும். நீங்கள் யாரை நினச்சி இதை செய்கிறீங்களோ அந்த சக்தி கிராம்புக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கிராம்பை ஒரு சிகப்பு கலர் துணியில் வச்சு முடிச்சு போட்டு கட்டிட்டு அந்த மூட்டையை உங்களுடைய பேக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த நபரை பார்க்கறதுக்கு போகும் பொழுது அந்த நபர் உங்களுக்கு வசியமாவார், அந்த நபர் உங்களுக்கு இணக்கமாவார், அந்த நபரால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சத்துருக்கு கூட பயன்படுத்தலாம். ஒரு பெரிய மேலதிகாரியை பார்க்க போறீங்க, அந்த அதிகாரியால் நம்மளுக்கு ஒன்றும் காரியங்கள் ஆக மாட்டேங்குது, இதை நீங்கள் செய்யலாம். அந்த மேலதிகாரியினுடைய இணக்கம் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் என அனைவரையும் வசீகரிக்க அதை பயன்படுத்தலாம். ஜனவசியம், தொழில் விஷயம், ராஜ விஷயம் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். சிறந்த ஒரு பலன் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். இன்னொன்று என்னென்னா, தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல ஒரு சின்ன கப்பில் கிராம்புகளை போட்டு அந்த ஒரு பவுலை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கிராம்பு அப்படிங்கிறது தனவசீகர மூலிகை, பணவசீகர மூலிகை. இது இது வந்து நிறக்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாலும் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும். இது நிறக்க இருக்கிற இடத்துல பணமும் பொருளும் பொன்னும் அதிகமாக சேரும். மற்றும் தொழில் செய்கிற இடத்துல வைக்கும்போது ஜனவசியம் உண்டாகும். அதாவது மக்கள், ஜனங்கள் உங்களுடைய தொழிலகத்தை தேடி வருவா வருவாங்க, வியாபார ஸ்தலங்களை தேடி வருவாங்க. ஸோ அற்புதமான சக்திகள் கொண்ட இந்த கிராம்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.